ஹலோ மக்களே, நம்ம எதிர்பார்த்த மாதிரியே விஜய் சேதுபதி அவர்கள் விஜே பார்வதிக்கு ஒரு சரியான ரோஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சொல்லப்போனால் விஜே பார்வதியை பழிவாங்கணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்துக்காகவே இப்படிப்பட்ட ஒரு டாஸ்க்கை வந்து கொடுத்து பிக் பாஸ் அவர்கள் விஜே பார்வதி அவர்களை பழி வாங்கியிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லியே தீரணும். அப்படி என்னதான் டாஸ்க் கொடுத்தாங்க, விஜே பார்வதி அப்படி என்ன பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்லாம் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்ற வீடியோக்குள்ள வந்து போகலாம். விஜே பார்வதி இருக்காங்க இல்லையா, அவங்கள பழிவாங்கணும் என்பதற்காகவே ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டது என்று நான் முன்பே சொன்னேன். அந்த டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கட் அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கு. இதில் என்ன பண்ணும் அப்படின்னா, ஆக்ஷன் சொன்னால் நடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க, கட் சொன்னால் அப்படியே அமைதி ஆகிடுவாங்க, நார்மல் மோடுக்கு வந்து வந்துடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கண்டஸ்டன்ட் யார் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பிரவீன் அவர்கள் எந்திரிச்சு சொல்கிறார், எப்பயுமே சார் ஒரு பிரச்சனை அப்படின்னு ஆரம்பிக்கும் பொழுது அப்படியே பின்னாடியே வருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. கனியக்கா இருக்காங்க இல்லையா, அவங்க எந்திரிச்சு துஷாருடைய விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு சார், நந்தினி எல்லாரும் பிடிச்சி தாச்சு பூச்சின்னு வந்து கத்திட்டு இருக்காங்க சார், தனியாக விட்டுருங்க அப்படின்னு சொல்லி துஷார் வந்து சொல்லிட்டு இருக்காரு சார். ஆனால் இவங்க, நீ யார் அதை கேட்கறதுக்கு, நீ யார் அதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு, hey don't touch, go out go out அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க சார். இதெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப மோசமாக இருக்குது. இதுவே அவங்களுக்கு நடக்கும்போது யாருமே வரல, அப்படி இல்லை இப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சார். அது வந்து இருக்கிறதுலே ரொம்ப மோசமாக இருக்குது. சொல்லப்போனால் இதுதான் ஆக்ஷன் கட் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரி கனி அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, கெமி அவர்களுடைய பிரச்சனை தான். விஜே பார்வதி அவர்களை கெமி அவர்கள் தூக்கி விசாட்டி இருப்பாங்க அந்த டாஸ்கில், தலை டாஸ்க் 2ல். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக விஜே பார்வதிக்கு பிடிக்கவே இல்லை. ஆக்சுவலாக அந்த இடத்துல வந்து ரூல் பிரேக் பண்ண மாதிரி தான் பண்ணாங்க விஜே பார்வதி ஒன்று. ரெண்டாவது கெமி பண்ணதும் மிகப்பெரிய தப்பு. ஸோ இதை வந்து அப்படியே அமைதியாக இருந்து நியூட்ரலாக விட்டுருந்தாங்க, இது என்னுடைய பக்கம் நியாயம், இதை யாருமே கேட்கல அப்படின்னு சொல்லி அமைதியாக விட்டுருந்தாங்க அப்படின்னா அது நல்லா இருந்திருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, எல்லாருக்கிட்டையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை பற்றி பேசுறது, சொல்கிறது, அதுக்கப்புறம் வம்பிழுக்கிற மாதிரி ஜாடமாடியாக வந்து பேசுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா விஜே பார்வதி ரொம்ப ரொம்ப மோசமாக வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து நம்மளாலே ஏற்றுக்க முடியல. ஆரம்பத்தில் விஜே பார்வதிக்கு நானும் சப்போர்ட் பண்ணி பேசணும் தான். ஆனால் அதுக்கப்புறம் போக போக விஜே பார்வதியோட உண்மை நிலை, அவங்களுடைய மனநிலை, அதுக்கப்புறம் அவங்க பேசக்கூடிய விஷயமெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப நெகட்டிவாக தான் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை தான் விஜய் சேதுபதி அவர்கள் சொல்கிறாங்க. பாருங்கள், நீங்கள் நடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதனால் நீங்கள் கண்டிப்பாக அதை ஏற்றுக்க மாட்டீங்க. ஆனால் வெளியே எப்படி தெரியுமா ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய குண்டை வந்து விஜய் சேதுபதி வந்து போடுறாப்புல. ஆக்சுவலாக இந்த மாதிரிலாம் வந்து சொல்ல மாட்டாங்க, நாசுக்காக தான் வந்து சொல்லுவாங்க. பட் இந்த தடவை விஜய் சேதுபதி போல்டாகவே எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்ட உடனே ஐயோ நம்ம என்னடா நெகட்டிவாக போயிட்டுருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பக்கம் வெக்ஸ் ஆகி பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து தான் நம்ம திவாகரனை போய் ஆறுதல் சொல்லி பரவாயில்ல நம்ம சரி பண்ணிக்கலாம், அப்படி பண்ணிக்கலாம், இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. திவாகருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ்ட் வரும், அதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஓகே கைஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சந்திக்கலாம். Until then bye from நன்றி, வணக்கம்.